அப்போ வந்துட்டு பாப்பா அப்பா அப்பான்னு சொல்லிட்டு என்னை பார்த்து ஓடி வந்தாங்க. பாப்பாவை பார்க்க அவங்க அலோவ் பண்ணல. மகிழினி அப்படியே உங்கள் ஃபேஸ் தான் அண்ணா. அப்புறம் உங்களுக்கு எப்போ கல்யாணம் ப்ரோ, எந்த மாதிரி பொண்ணு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. டேட்டு ஏன் இன்னும் ரிமூவ் பண்ணால? அப்புறம் அண்ணா உங்கள் சிஸ்டர் பற்றி ஆன்லைனில் சொல்லுங்கள் அப்படின்னு. உறவுகள் அனைவருக்கும் ராஜேஷ் மகிழினின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஸ்டின் ஆன்சர் vlog தான். ஆக்சுவலாக vlog daily பேசணும், உங்களை டெய்லி வந்து உங்கள் கூட ஒரு கனெக்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ட்ரை பண்ணுறேன். ஆனால் என்ன கண்டென்ட் எடுக்கிறது அப்படின்றது வந்து தெரியல. அதனால தான் வந்துட்டு சரி கொஸ்டின் ஆன்சர் vlog போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது போட்டேன். சரி, ஓப்பனாக சொல்ல போனால் vlog இல்லை, அதனால தான் லைட்டாக உடம்பு வர முடியல, அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் கோல்ட் ஆயிடுச்சு. ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்களோ அதை லைவாக இப்படியே பார்த்து அப்படியே நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ண போகிறேன். இந்த கொஸ்டின் என்ன கேட்டிருக்கீங்கன்னா, I am Monish அப்படின்றவங்க வந்துட்டு total earnings in T-shirt business சொன்னீங்கன்னா நிறைய பேர் நிறைய பேருக்கு ஸ்டார்ட் பண்ண ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக டோட்டல் ஏர்னிங்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் இது வரைக்கும் பெருசாக அமௌண்ட் எதுவுமே எடுத்தது இல்லை. அதே மாதிரி நான் எடுக்கிற காசுமே திரும்ப இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான் நான் பண்ணிட்டு இருக்கிறேன். ஏன்னா புது புது ஃபேப்ரிக் எல்லாமே வாங்கணும் வைக்கணும் அப்படின்றதுனால நான் திரும்ப திரும்ப உள்ளே தான் இன்புட் போட்டுட்டு இருக்கிறேனே தவிர எனக்கு பெருசாக லாபம் நான் எதுவுமே எடுக்கல. ஆனால் கண்டிப்பாக ஒரு டைமில் இன்னும் கொஞ்ச நாள் ஹார்ட் ஒர்க் பண்ணேன்னா கண்டிப்பாக நம்ம உறவுகளோட ஆதரவோட பெருசாக சக்ஸஸ் ஆகலாம். டிஷர்ட் பிஸ்னஸ் இந்த பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தாராளமாக யாராக இருந்தாலுமே பண்ணலாம். நம்மளுமே அதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறோம். நம்ம கம்பெனிலையுமே வந்து நம்ம கம்பெனி கூட டைஅப் பண்ணி பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிலாம் கொடுத்துருக்குறோம். ஸோ உங்களுக்கு அப்படி எதுவும் விருப்பம் இருந்தாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் தனியாக பண்ணணும்னு நினச்சாலுமே கண்டிப்பாக பண்ணலாம். ஆனால் ஸ்டார்டிங்கில் கண்டிப்பாக எல்லா பிஸ்னஸ்லுமே ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். அந்த மாதிரி இதுலேயுமே நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது. அதெல்லாம் தாண்டி இப்போ ஓரளவு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டுருக்கிறேன். சீக்கிரமாக பெரிய அளவில் வரணும். அது மட்டும் இல்லாமல் இப்போது இது இன்னும் வரைக்கும் நான் எதுலையுமே அப்டேட் பண்ணல. இந்த தீபாவளிக்கு வந்துட்டு எவ்வளோ ஏர்னிங்ஸ் வருதோ அதில் ஒரு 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 பார்ட் ஆஃப் அமௌண்ட்டை வந்து நான் கண்டிப்பாக வந்துட்டு ட்ரஸ்ட்டுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தில் நீங்கள் எனக்கு கொடுக்குற அமௌண்ட்டை நான் ஒரு நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணுவேன். அது கண்டிப்பாக வீடியோ அப்டேட்டும் பண்ணுவேன். ஸோ இந்த தீபாவளிக்கு வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக எங்கேயாவது ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ண தான் செய்வீங்க, எல்லாருமே கண்டிப்பாக பண்ணுவீங்க. அதை வந்து நம்ம கம்பெனியில் பண்ணும்போது அது ஏதோ ஒரு சில பேருக்கு ஹெல்ப்பாகவும் இருக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணுங்கள். ராஜ்மகி டாட் ஷாப்பில் ஆர்டர் பண்ணுங்கள். அது இன்னொருத்தவங்களுக்கு ஹெல்ப்பாகவும் போய் சேரும். ஏன்னா அப்படி பண்ணலாம்னு சொல்லி ஒரு பெரிய பிளான் இருக்குது. அடுத்தடுத்து நிறைய விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஐடியா இருக்குது. சீக்கிரமாகவே அதை எல்லாமே பண்ணுவேன். ஸோ அடுத்த கொஸ்டின் போகலாம். இந்து குட்டி ஒன் செவன் டபுள் ஒன் அவங்க வந்துட்டு அண்ணா இப்போல்லாம் எப்போவும் நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்க, இப்படியே இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரொம்ப நன்றி. உண்மையாகவே இப்போது ரொம்பவே ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கிறேன். ஒரே ஒரு குறை தான், எப்பவும் போல ஆஸ் யூஷுவல் பாப்பா மிஸ் பண்ணுறது மட்டும்தான். மித்தபடி உண்மையாகவே சந்தோஷமாக இருக்கிறேன். இனிமேல் இப்படி சந்தோஷமாக இருக்க தான் ட்ரை பண்ண போகிறேன். சந்தோஷமாக தான் இருப்பேன். It's Raji இன் அப்படின்றவங்க வந்துட்டு மகிழினி அப்படியே உங்கள் ஃபேஸ் தான்ண்ணா, உங்களோட மினி ஜெராக்ஸ் How to feel when she when see her அப்படின்னு கேட்டிருக்கேன் கேட்டிருக்காங்க. அதாவது பாப்பா வந்து பார்க்கறதுக்கு அப்படியே என்னமா இருக்காங்க, என்னோட மினி ஜெராக்ஸ் அப்படி இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் பார்க்கும்போது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. எனக்கு ஸ்டார்டிங்லேருந்தே எனக்குமே அதுதான் என்னையை பார்த்த மாதிரியே தான் ஃபீல் ஆகும். ஆனால் அது நானே சொன்னால் நல்லா இருக்காதுன்றதுனால நான் சொல்கிறது கிடையாது. ஆனால் என்னை சுற்றி உள்ள சர்க்கிளில் உள்ள எல்லாருமே நம்ம உறவுகள்லையுமே நிறைய பேர் வந்து அப்படியே உங்களை மாதிரி தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்கும். நான் பார்க்கும்போதும் ஒருவேளை நானும் குட்டி வயசில் இந்த மாதிரி தான் சேட்டை எல்லாம் பண்ணிட்டு இருந்திருப்போம் அப்படின்ற ஒரு ஃபீல் கொடுக்கும் பாப்பா பார்க்கும்போது. அது ரொம்ப மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். அப்புறம் உங்களுக்கு எப்போ கல்யாணம் ப்ரோ அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. லியா நிதின் பட்டூஸ் அப்படின்ற ஐடியில இருந்துட்டு எனக்கு இப்போதைக்கு அந்த மாதிரி எந்த ஐடியாவும் இல்லை. மேபி ஃப்யூச்சரில் அப்படி ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா அந்த மாதிரி பண்ணுறேன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவேன். அடுத்த கொஸ்டின் போயிடலாம். ஹாப்பியாக இருக்கீங்களா அப்படின்னு ஒருத்தவங்க innocent girl one double six eight அப்படின்ற ஐடியில இருந்துட்டு ஹாப்பியாக இருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்கிறேன். அப்புறம் வந்துட்டு டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணுங்க அப்படின்றாங்க. ஆமாம், நான் இது இதுக்கப்புறம் ரெகுலராக வீடியோஸ் அப்டே அப்லோட் பண்ணுவேன். அதில் எந்த ஒரு தடங்கள் இருந்தாலுமே கண்டிப்பாக நம்ம உறவுகளை நான் ரெகுலராக வீடியோ மூலமாக சந்திச்சுட்டு தான் இருப்பேன். அடுத்து வந்து ஷார்ட் ஃபிலிம் எடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக அது நிறைய பிளான் போயிட்டுருக்கு. என்னென்னா நான் என்னோட நான் ப்ரொடியூஸ் பண்ணி பண்ண பண்ணக்கூடிய அளவில் இப்போ என்கிட்ட ஃபினான்ஷியலாக நான் இல்லை, டவுனில் தான் இருக்கிறேன். அதனால் வந்துட்டு யாராவது நடிக்க கூப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக போய் நடிக்க நடிச்சு கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். நிறைய ஷார்ட் ஃபிலிம் நடிச்சிருக்கிறேன். அது வந்து இன்னும் வெளியில் வராமல் இருக்குது. கண்டிப்பாக சீக்கிரமாக வரும். ஸோ ஷார்ட் ஃபிலிம்ஸ் எல்லாமே சீக்கிரமாக அதை பற்றின அப்டேட் எல்லாமே வரும். அதே மாதிரி நிறைய பேர் ஷார்ட் ஃபிலிம் எடுத்துகிட்டு இருப்பாங்க எடுத்துகிட்டு இருப்பீங்க நம்ம உறவுகள்லேயே. உங்களோட ஷார்ட் ஃபிலிம்லேயும் எனக்கு ஏதாவது ஒரு ரோல் இருந்தால் கண்டிப்பாக நடிக்க கூப்பிடுங்க, நான் கண்டிப்பாக வந்து நடிச்சு கொடுப்பேன். இப்போதைக்கு மாயாஜால் அப்படின்ற வெப்சீரிஸ் வந்து பாதி ஷூட் முடிஞ்சு அது ரெடியாக தான் இருக்குது. அதுக்கு சீக்கிரமே அதை பற்றின அப்டேட் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய இது அடுத்தடுத்து பண்ணிட்டு தான் இருந்துட்டு இருக்கிறோம். அது இப்போதைக்கு அப்டேட் பண்ண முடியாது, ஏன்னா அவங்களே இன்னும் ஃபுல்லாக ஒர்க்க முடியல. அது முடிஞ்ச உடனே நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவேன். அப்புறம் வந்து பிரபு ஃபோர் ஃபைவ் ஒன் அப்படின்றவங்க வந்துட்டு எந்த மாதிரி பொண்ணு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. எந்த மாதிரி பொண்ணு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதான் நான் சொன்ன மாதிரி தான், நான் வந்துட்டு இப்போதைக்கு கல்யாணம் பண்ணணும் வைக்கணுன்ற ஐடியாலாம் எனக்கு எதுவும் இல்லை. எந்த மாதிரி பொண்ணுன்னா உண்மையாக இருக்கிற ஒரு பொண்ணு வேணும் கண்டிப்பாக. ஏன்னா அவங்க பண்ணுறது தப்போ கரெக்டோ என்னவா இருந்தாலுமே சரி, அதை என்கிட்ட ஓப்பனாக உண்மையாக சொல்கிற ஒரு பொண்ணாக இருக்கணுன்றது தான் என்னோட ஒரு என்னோட ஒரு சின்ன டிசைன் சொல்லலாம். வேற வேற எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லை. அடுத்த கொஸ்டின் போயிடலாம். அண்ணா ரெஷும் மார்டின் அப்படின்றவங்க வந்துட்டு, அண்ணா உங்கள் அண்ணா பற்றி ஒரு நல்ல விஷயம் ஒரு கெட்ட விஷயம் சொல்லுங்கள், அதே மாதிரி உங்ககிட்டயும் ஒரு good habit and bad habit சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மணிக்கிட்ட நல்ல விஷயம் என்னென்னா, அவங்ககிட்ட நிறையவே இருக்குது, எல்லாமே அவங்ககிட்ட நல்ல விஷயந்தான். என்ன மாதிரி அவங்க கிடையாது. பர்டிகுலராக சொல்லணும்னா அவனை நம்பி இருக்கிறவங்கள ரொம்பவே சூப்பராக பார்த்துப்பான். அது ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ஃபேமிலியாக இருக்கட்டும், சுற்றி சுற்றி உள்ளவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே அவங்கள நம்பி இருந்தாங்கன்னா அவங்கள சூப்பராக பார்த்துப்பான்.
அது வந்து ஒரு நல்ல விஷயம். கெட்ட விஷயம் அப்படின்னா அவங்ககிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணுறது தான் எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம். அவங்ககிட்ட என்னன்னா, அவங்ககிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணி ஜெயிக்கவே முடியாது. ஏதாவது ஒன்று அவன் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டான் அப்படின்னா அது வந்து அவங்ககிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு எப்படி சொல்கிறதுனா, அவன் வந்து சீக்கிரத்தில் வந்து ஒரு விஷயத்தை பற்றி பேச மாட்டான், அதுக்கு ஆர்கியூமெண்ட் பண்ண மாட்டான். ஆனால் வந்து ஒரு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா சரி போனால் போது இவன்ட்ட இவன் எதுக்கு மா மாற்றி மாற்றி ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்கணும்னு சொல்லி நினச்சி முடிக்க மாட்டான். நான்லாம் யாராக இருந்தாலுமே ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லி வைப்பேன், அவங்களுக்கு புரியலன்னா சரி புரியலன்னா போகடா உங்களுக்கு அவ்வளோதான் புரிஞ்சுன்னு சொல்லி நான் விட்டுருவேன். ஆனால் அவன் அப்படி கிடையாது, புரிய வச்சே அவனும் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு நின்று போராடிக்கிட்டே இருப்பான். மொத்தத்தில் வந்து ஒரு ஆர்கியூமெண்ட்டை முடிக்க மாட்டான். எனக்கு வந்து நீ புரிஞ்சுக்கிட்ட ஆமா நீ சொல்கிற கரெக்டுன்னு சொல்கிற வரைக்கும் விட மாட்டான், அது வரைக்கும் ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டே இருப்பான். அது ஒன்று தான் அவனை பிடிக்காத விஷயம். என்கிட்ட ஒரு குட் ஹேபிட் பேட் ஹேபிட் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, குட் ஹேபிட்டும் பேட் ஹேபிட்டும் எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான். என்னன்னா, எந்த ஒரு விஷயம் எனக்கு பிடிச்சிருச்சுனாலும் அதுக்கு ரொம்ப ரொம்ப அடிக்ட் ஆயிடுவேன். இதில் வந்து பாசிட்டிவ் என்னன்னா, நான் ஒரு விஷயத்துக்கு அடிக்ட் ஆனேன் அப்படின்னா அது விஷயம் மீன்ஸ் ஒரு எதாக இருக்கட்டும், ஒரு எப்படி சொல்கிறது, ஒருத்தரோட அன்புக்கு அடிக்ட் ஆனாலுமே அவங்களுக்காக அப்படி நிற்பேன். அவங்க என்ன மாதிரியான விஷ என்ன மாதிரியான விஷயம் அவங்ககிட்ட இருந்து நான் ஃபேஸ் பண்ணாலுமே எனக்கு அடிக்ட் ஆகிட்டேன் அப்படின்னா அவங்களுக்காக ஃபுல்லாக ஸ்டாண்ட் ஸ்டாண்ட் பண்ணி நிற்பேன். அது என்னை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், நான் ஒரு விஷயத்துக்காக எந்த அளவுக்குலாம் நின்றுருக்கேன் நிற்பேன் அப்படின்றது வந்து என்னை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருக்குமே தெரியும். அது எதுவாக இருந்தாலும் இப்போது லைக் நான் கிரிக்கெட் விளா கிரிக்கெட் விளாட பிடிச்சிது அப்படின்னா அதில் ரொம்ப அடிக்ட் ஆகி ஒரு டைம்லலாம் வந்து காலையில் ஆறு மணிக்கு ஏழு மணிக்கெலாம் எழுந்துச்சு போய் கிரவுண்டில் போய் உட்காந்துட்டு நான் மட்டும் தனியாக செருப்பு வச்சுட்டு பவுலிங் போட்டு பார்த்துட்டு இருப்பேன். அந்த மாதிரி க பசங்களாம் விளாட வரதுக்கு பதினோரு மணி ஆகும். நான் அஞ்சு மணி நேரம் உட்காந்து நான் மட்டும் தனியாக உட்காந்து பவுலிங் போட்டுக்கிட்டே இருப்பேன், இலைக்கு இலைக்க போட்டுக்கிட்டே இருப்பேன். அந்த மாதிரி ஒரு விஷயத்து பிடிச்சிருச்சுன்னா அடிக்ட் ஆயிடுவேன். அதே மாதிரி தான் செஸ் விளாட பிடிக்கும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அதை பற்றி என்னன்னே தெரியாது. ஆனால் அது தெரிஞ்சு அதை பிடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அதில் பைத்தியமாகவே ஆகிட்டேன். அந்த மாதிரி அதான் ஒரு விஷயம் பிடிச்சிச்சுன்னா ரொம்ப அடிக்ட் ஆயிரும். அதில் பாசிட்டிவ்ஸ் இருக்குது. இப்போ நல்ல விஷயத்தில் நான் அதை யூஸ் பண்ணுறதுனால எனக்கு அது பாசிட்டிவ். அதே டைமில் தப்பான விஷயத்தில் ஒரு விஷயம் எனக்கு பிடிச்சிருச்சுனாலும் அதுக்கும் அடிக்ட் ஆயிடுவேன். அதுதான் என்கிட்ட உள்ள நெகட்டிவ். லைக் இப்போ நான் இதுலேருந்து அந்த ட்ரிங்க்ஸ் பண்ணுறதுலேருந்து ரெக்கவராக எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்றது என்னை வீடியோ பார்க்குறவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு அதுவும் தப்பான, அதான் அதான் சொல்கிறேன், அது தப்பான விஷயத்துக்கும் அடிக்ட் ஆயிடுவேன், நல்ல விஷயத்துக்கும் அடிக்ட் ஆயிடுவேன். அந்த அடிக்ஷன்லேருந்து வெளியில் வர ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்போது டோட்டலாக ரெக்கவர் ஆகி வந்துட்டேன். ஸோ இதுதான் என்கிட்ட உள்ள குட் அண்ட் பேட் ஹேபிட்டு. அடுத்தது போயிடலாம். நிறைய பேர் கேட்டிருக்கிறது பிஸ்னஸ் பற்றி கேட்டிருக்கீங்க. பிஸ்னஸ்லாம் எப்படி போகுது, அப்புறம் உங்களுக்கு உடம்பு ஹெல்த் எல்லாம் ஓகேவான்னு கேட்டிருக்கீங்க. பிஸ்னஸ்லாம் இப்போ கிராஜுவலாக சூப்பராக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது, செம்மையாக போயிட்டு இருக்குது. ஹெல்த்துமே அதே மாதிரி தான், இப்போலாம் ஃபுல்லாக ரெக்கவர் ஆயிடுச்சு. அப்புறம் ஏன்டா மூக்கு வலிக்கிட்டு பேசுகிறேன்னா இப்போ எனக்கு கோல்ட் ஆயிடுச்சு. அதனால மித்தபடி வேறு எந்த ஹெல்த்துக்கும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கிறேன். அப்புறம் N R D six seven zero eight அப்படின்ற ஐடியில இருந்துட்டு, அம்மாவை பார்த்தா எனக்கு ஒரு குழந்த மாதிரி தெரியுது, அவங்க பண்ணுற ரியாக்ஷன் குழந்த மாதிரிப்பா. உண்மைதான். அவங்க வந்து எப்படி சொல்கிறதுனா அப்படிதான், அவங்களுக்கு வந்து ரொம்பவே இன்னசென்ட். அது நம்ம கிராமத்தில் வளர்ந்தவங்க மோஸ்ட்லி அப்படி தான் இருப்பாங்க. அவங்களுக்கு எது நல்லது கெட்டது எதுவுமே தெரியாது. ஒரு மாதிரி அப்படியே ரொம்ப இன்னசென்ட்டாக தான் இருப்பாங்க. எனக்குமே நிறைய டைம் அது ஃபீல் ஆயிருக்கு. அப்புறம் Revathi seven four zero seven four zero four அப்படின்ற ஐடியில இருந்துட்டு, டேட்டு ஏன் இன்னும் ரிமூவ் பண்ணல, பண்ணுற பண்ணுறேன்னு சொல்லிட்டே இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. டேட்டு ஏன் ரிமூவ் பண்ணலன்னா அதுதான் ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் தான். முன்னாடிலாம் எனக்கு வந்துட்டு ப்ரொமோஷன்லேயே இந்த டேட்டுலாம் ப்ரொமோஷனில் தான் பண்ணேன் இது எல்லாமே, அதனால பெருசாக தெரில. இப்போ இது ரிமூவ் பண்ணணுங்கும் போது அதுக்காக ஆகிற காஸ்ட் வந்து அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு டபுள் மைண்டடாக இருக்குது. என்னென்னா டேட்டு ஃபுல்லாக ரிமூவ் பண்ணலாமா லேசர் மூலமாக, இல்லைனா வந்து கவர் அப் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி டபுள் மைண்டாக இருக்குது. நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணுறது என்னென்னா கவர் அப் பண்ணுறது தான் பெஸ்ட்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு இன்னும் எனக்கு இன்னும் அடுத்தடுத்து டேட்டு கவர் அப் பண்ணி கவர் அப் பண்ணி உடம்புல அசிங்கமாயிருமோ அப்படின்ற மாதிரி ஒரு பயம். லேசர் பண்ணுறதுல பண்ணாலும் வேஸ்ட், அது அப்படியே தெரிய தான் செய்யும் அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்கிறாங்க. எனக்கு அதை பற்றின நாலேஜ் இன்னும் சரியாக இல்லை. அதனால் நிறைய பேர்ட்ட விசாரிச்சுட்டு இருக்கிறேன். சீக்கிரமாகவே கண்டிப்பாக பண்ணிடுவேன். கண்டிப்பாக உங்களுக்கு அது வீடியோவாக வரும். அப்புறம் அண்ணா உங்கள் சிஸ்டர் பற்றி ஆன்லைனில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சில பேருக்கு வந்து தெரியும் எனக்கு சிஸ்டர் இருக்கிறது, சில பேருக்கு வந்து தெரியாது. அப்படியா சிஸ்டர் இருக்காங்களா உங்களுக்கு அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஆமாம், எனக்கு வந்துட்டு சிஸ்டர் இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் மணி, ரெண்டாவது நான், மூணாவது வந்து என் தங்கச்சி ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து மேரேஜ் ஆகி சென்னையில் செட்டில் ஆகிட்டாங்க. அவங்கள பற்றி ஒரு வேர்டில் சொல்லணும்னா எப்படி சொல்கிறதுன்னா, எல்லாரும் யூஸ்வலாக சொல்கிற மாதிரி தான் இருக்கும். அதான் சிஸ்டர்ன்றவங்க வந்து இன்னொரு தாய் தானே. அவங்க அப்படி தான் எனக்கு இன்னொரு தாய் மாதிரி தான். ஏன்னா வந்துட்டு மணிக்கு கூட அந்தளவுக்கு கொடுப்பனை இல்லைன்னே சொல்லலாம். ஏன்னா அவன் படித்து முடித்த உடனே வேலையில் ஜாயின் பண்ணிட்டான் ஜாயின் பண்ணிட்டான். ஆனால் நான் வந்து என் தங்கச்சி வந்து கல்யாணம் முடிகிற வரைக்குமே எங்கள் வீட்டில் தான் இருந்தாங்க. அப்போது அம்மா இல்லாத போது அம்மா எங்கேயாவது வே அம்மா அப்போதுலேருந்து ஃபுல்லாக வேலை தான் பார்த்துட்டு இருப்பாங்க. வேலைக்கு எங்கேயாவது போயிட்டாங்க அப்படின்னா என் தங்கச்சி தான் எனக்கு சாப்பாடு வச்சு தர்றதுலேருந்து எல்லாமே அவங்க தான் பார்ப்பாங்க. என் ட்ரெஸ்ஸை துவைக்கிறது கூட அவங்க தான் துவைப்பாங்க. எப்படி எங்கள் அம்மா என்னை பார்த்துப்பாங்களோ அதே மாதிரி என் தங்கச்சியும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கல்யாணம் முடிஞ்சு போகிற வரைக்குமே அப்படி தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அதனால் அவங்க இன்னொரு தாயின்னு தான் சொல்லணும். அப்புறம் Arun Abi love one four three அப்படின்றவங்க வந்துட்டு அந்த ப்ளூ ஹார்ட் மட்டும் யார் தங்கம் சொல்லுங்கள் ப்ளீஸ், அந்த லக்கி பர்சன் யார் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதை தான் அது நான் கண்டிப்பாக சொல்லக்கூடிய டைம் வந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போதைக்கு நான் அதை பற்றி எதுவுமே பேச முடியாது. ஃப்யூச்சர் தான் அதை டிசைட் பண்ணணும். நான் என்ன ஏதுன்னு சொல்கிறதுலாம் வந்து ஃப்யூச்சரில் தான் இருக்குது. அப்புறம் ரியா அஃபிஷியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியில இருந்துட்டு மணி அண்ணா and Dhanusha sister pair was so cute, next waiting for your pair அண்ணா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நானும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன் என்னோட பேருக்கு. பார்க்கலாம், அப்படி ஒன்று இருந்தால் சொல்கிறேன் கண்டிப்பாக. கிட்டத்தட்ட ஒரு பதினாலாயிரம் கொஸ்டின்ஸ் கிட்ட கேட்டிருக்கீங்க. அதனால் வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ண முடியாது. அது மேக்ஸிமம் வந்து இந்த கொஸ்டின்ஸ் தான் ரேண்டமாக கேட்டிருக்கீங்க. பாப்பா பற்றி அப்புறம் இது மாதிரி தான் கேட்டிருக்கீங்க. அப்புறம் கான்ட்ரவர்சியான கொஸ்டின் கேட்காதீங்கன்னு சொல்லியும் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதுக்கு நான் ஆன்சர் பண்ண விரும்பலை. இன்னும் இந்த பார்ட் முடியல, ஏன்னா இதுக்கப்புறம் தான் மெயினான நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது. அந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே நெக்ஸ்ட் பார்ட்டாக போடுறேன். இப்போதைக்கு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம், ஏன்னா ரொம்ப நேரம் பேசிட்டே இருந்தாலும் நல்லா இருக்காது இல்லை. ஸோ அடுத்த வீடியோவில் அடுத்த பார்ட்டில் நிறைய முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் வச்சுட்டு நான் அடுத்த பார்ட் பேசுகிறேன்.
ம், இது போக நீங்கள் ஒருவேளை இந்த ஸ்டோரியில் கேட்க மறந்துருந்தீங்க அப்படின்னா, முக்கியமாக ஏதாவது கேட்கணும்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் கேளுங்க. அதையும் கூட அதுக்கடுத்த பட்டா போடலாம். ஆஹ் அடுத்து இனிமேல் ரெகுலராக நான் vlog கொடுக்கறதுக்கான வழி எல்லாமே பார்க்குறேன். கண்டென்ட் வீடியோஸ் இனிமேல் நிறைய வரும். ஏன்னா நான் ரீல்ஸ் பண்ணி பண்ணி என்னோட பேரே வந்து ரீல் கிரியேட்டராக மாறிடுமோன்ற இது. ஏன்னா நான் வந்து இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தது காரணமே வந்து ஆக்டிங்கில் ஏதாவது ஒன்று பண்ணணும், அப்புறம் எப்படியாவது சினிமாக்குள்ளே போகணும் அப்படின்ற ஒரு பெரிய கோல் இருக்குது. ஆனால் அதுக்காக நிறைய லேர்னிங் இருக்குது. சும்மா எடுத்தோடனே இந்த ரீலில் உள்ள ஃபேமஸ் எல்லாம் வச்சுட்டுலாம் உள்ளே போக முடியுமான்னு கேட்டால், ரீலே வச்சுட்டு ஃபேமஸ் கிடையாது தான். ஆனால் இந்த ஃபேமஸ் எல்லாம் வச்சுட்டு உள்ளே போகுமான்னு கேட்டால் ஏதோ ஒரு வகையில் உள்ளே போயிடலாம். ஆனால் அங்கே ஸ்டாண்ட் பண்ண முடியாது எதுவுமே தெரிஞ்சுக்கலனா. அதனால் வந்துட்டு நான் கண்டிப்பாக நிறைய கற்றுக்கணும், கற்றுக்கிட்டு உள்ளே போகணும். அதுதான் என்னோட அல்டிமேட் கோலே. அதனால இனிமேல் வந்துட்டு விளாக்ஸு, அப்புறம் வந்து ஆக்டிங் பேஸ்டு வீடியோஸ், அப்புறம் வந்துட்டு கண்டென்ட் எல்லாமே ரெகுலராக கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ட்ரை இல்லை, கண்டிப்பாக பண்ணுறேன். ஸோ அடுத்த வீடியோவில் அடுத்த என்னென்ன முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் இருக்கோ அதை பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜேஷ் மகிழினி. பாய். அப்போ வந்துட்டு பாப்பா அப்பா அப்பான்னு சொல்லிட்டு பாப்பாவை பார்க்க அவங்க அலோவ் பண்ணல.